South Beat டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு kc palanisamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
இன்று ஈரோடு மாவட்டத்துல கோபிச்செட்டிப்பாளையத்துல அதிமுகவின் செயல் வீரர்கள் கூட்டம் நடந்துச்சு. அதற்கு முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர் வந்து தலைமை வகித்தார். அந்த கூட்டத்துல ஒரு சலசலப்பு இல்ல கைகலப்பு, அடிதடி அப்படின்றதுதான் இன்றைய பரபரப்பா இருக்கு. அங்க ஒரு இளைஞர் எழுந்து கேள்வி எழுப்புறாரு, நிர்வாகிகளுக்கு சரியான அழைப்பு இல்லை கூட்டத்துக்கு அப்படின்னு. அஹ் sengottaiyan அவரை அழைச்சு பேசுறாரு. அதன் பிறகுதான் அது ஒரு கைகலப்பாக மாறுது, அவர் தாக்கப்படுறார். ஏற்கனவே sengottaiyan வந்து ஒரு அதிருப்தியில இருக்கிறாரு, அவர் வேற கட்சிக்கு மாறப்போகிறாரா அப்படிங்கிற பேச்செல்லாம் இருந்தது. எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் டேர்ம்ஸ் சரியில்லை அப்படின்றதெல்லாம் அரசியல் களத்துல விவாதிக்கப்படுது. இல்ல எடப்பாடி இடத்திற்கு sengottaiyan வரப்போகிறாரா அப்படின்றது கூட கேள்வியா இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த சூழ்நிலையை?
அதிமுகவுல திரு எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் அதிருப்தி அளிக்கக்கூடிய வகையில இருக்கு இருப்பதாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பயணித்தவர்கள், அம்மாவோடு பயணித்தவர்கள், இந்த கட்சியில இருக்கிற பெரும்பான்மையானவர்கள் நினைக்கிறாங்க. எல்லோருடைய எண்ணமும் இந்த இயக்கம் ஒன்றுபடுத்தப்பட வேண்டும், வருகிற சட்டமன்ற தேர்தலில் வென்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதாக இருக்கிறது. என் போன்றவர்களெல்லாம் நானே பல தொலைக்காட்சிகள்ல சொல்லியிருக்கேன், எடப்பாடி பழனிசாமியே பொதுச் செயலாளராக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சரா இருக்கட்டும், எங்களுக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்தா போதும்பா என்கிற அளவுல சொல்லியிருக்கோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதையுமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி அற்றவராக, ஒரு விஷய ஞானம் இல்லாதவராக, ஒரு புரிந்து கொள்ளுகிற அரசியல், ஒரு தமிழ்நாடு தழுவிய மாநில அரசியலையும் அதனுடைய சூத்திரங்களையும் அதனுடைய அந்த தேர்தல் மனநிலைகளையும் புரிந்து கொள்ள அவர் மறுக்கிறார். நீங்க சொன்ன இந்த திரு sengottaiyan அவர்களுக்கு அந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இது நிச்சயமே எடப்பாடி பழனிசாமி தூண்டி விட்டிருப்பார். அதாவது செங்கோட்டையனை இனி ஓரம் கட்டணும் என்று பல இடங்கள்ல செங்கோட்டையனுக்கு எதிராக பிரச்சனைகளை தூண்டி விடுவதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராகிவிட்டார் என்றுதான் பார்க்கணும். ஏன்னா sengottaiyan அந்தியூர் தொகுதியில நடந்த அந்த அதாக சொல்ல அந்தியூர் தொகுதியில் இருக்கிற நிர்வாகிகள் சிலர் கட்சிக்கு எதிராக வேலை செய்து விட்டார்கள்னு சொல்லி ஒரு மாசம் இருக்கும். எவ்வளவு நாள் ஆயிடுச்சு, ரெண்டு மூணு வாரங்களுக்கு மேல இருக்கும். ஆனால் அது இன்றைக்கு அவர்கள் பிரச்சனை செய்யறாங்க. ஒரு எண்பது பேர் நாங்கள் கட்சியை விட்டு விலகி விடுகிறோம், sengottaiyan மீது எங்களுக்கு அதிருப்தினா, ஒன்று sengottaiyanுக்கு ஒரு அவப்பெயர் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு, கட்சிக்காரர்கள் மத்தியில அவருக்கு ஒரு அதிருப்தியை உண்டாக்கணும்னு நினைக்கிறாரு, இல்ல அவருக்கு சொந்த ஏரியால பிரச்சனைகளை உண்டாக்கி அவர் அங்க முடக்கணும்னு நினைக்கிறாரு, அல்லது அவர் அங்க தோற்கடிக்கணும்னு நினைக்கிறாரு வருகிற சட்டமன்ற தேர்தலில். அடுத்து மாநில அளவுல அவரை ஓரங்கட்டுவதற்கு edappadi palanisamy தயாராகிவிட்டார் என்றுதான் பார்க்கணும். அது போக அந்த இளைஞர் நீங்க சொல்றவரோ அங்க அந்தியூர்ல இருக்கிற அந்த கட்சிக்காரர்கள் தெரிவித்த குறைபாடுகளோ அது உண்மையாக கூட இருக்கலாம். நான் அவர்களை தவறு சொல்லல, நிச்சயமாக அவர்கள் சொல்வதில் நியாயம் இருக்கலாம். sengottaiyan அவர்கள் மீது கடுமையான அதிருப்தி அந்த தொகுதிக்குள்ள இருக்கலாம். ஏன்னா அவர் எழுபத்தி ஏழுல இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், தொடர்ந்து ஒன்பது முறை வெற்றி பெற்றிருக்கிறார். இப்ப எனக்கே சில நேரம் எனக்கு அவருக்கு நல்ல உறவுகள் இருந்திருக்குது, சில நேரத்துல வந்து எனக்கு ஒரு உறவு முறை சரி இல்லாம கூட வந்து இருந்திருக்கு. பல கட்சிக்காரர்களுக்கு அவர் உதவி இருக்கிறார், பெரும்பான்மையானவர்களுக்கு அவர் உதவ முடியாமலும் போயிருக்கிறார். அந்த அதிருப்திகள் இருக்கு, அது நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவர் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எது எதிராக கூறிய குற்றச்சாட்டுகள் உண்மை. அந்த கருத்து ஆதரிக்கப்பட வேண்டிய கருத்து.
இல்ல, அவரு துரோகிகளை மக்கள் வந்து பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? துரோகிகள்னு யார சொல்றாரு? அந்த பிரச்சனை செய்தவர்கள் சொல்றாரா, இல்ல வேற அரசியல் செய்தி அதுல அடங்கியிருக்கா?
இல்ல, நிச்சயமா எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும், இந்த கட்சிக்குள்ள, அதாவது இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்பதுல அவர் சொல்லுகிற கருத்துக்கள் ஏற்புடையதாக இருக்கு. நீங்க edappadi palanisamy பாருங்க, நீங்க இப்ப நேற்று ஆஹ் தேமுதிகவை பத்தி நான் சொன்னா ராஜ்யசபா சீட் தர்றேன்னு சொல்லி என்று சொல்லுகிறார். ஆனா அதற்கு பிறகு இன்றைக்கு வர்ற செய்திகள் நீங்க பொறுமையாக இருங்க கொடுப்போம்னு சொல்லி சொல்றாரு. இவர் என்ன லூஸ் ஆயிட்டாரா, மென்டல் ஆயிட்டாரா? இதுதானே காட்டுது. ஒரு கட்சியிலே
இல்ல, அது ஒரு அரசியல் வியூகம் தானே சார். அது அதுல ஒரு அரசியல் வியூகம் இருக்கு இல்லையா?
என்ன வியூகம் இருக்கு சொல்லுங்க? ஒருத்தர் தடிக்குட்டு உளுந்து மூச்சு முட்டை குப்புற உளுந்துட்டு இதுல ஒரு வியூகம்ங்க, மண்ணுக்குள்ள என்ன இருக்குதுன்னு குப்புற உளுந்து நோண்டி பார்த்தேன்னு சொல்றதா? என்ன வியூகம் இருக்கு?
இல்ல, இப்ப தேமுதிகவும் அந்த ட்வீட்டை எடுத்துட்டாங்க. அப்ப பாமக ஆ.
ஏன் எடுத்தாங்க? எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து சுதீஷ்க்கு போன் பண்ணி, இது அவர் ஏதோ ஒரு டென்ஷன்ல சொல்லிட்டாரு, தப்பா சொல்லிட்டாரு, மன்னிச்சுக்குங்க, அத நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க, நாங்க நிச்சயமா கன்சிடர் பண்றோம், கொஞ்சம் அமைதியா இருங்க, எங்களுக்கு எதிராக எதுவும் பேசிடாதீங்கன்னு வேண்டுகோள் விடுத்து அதை ஏற்று அவங்க ரிமூவ் பண்ணியிருக்காங்க. நீங்க ஒரு அரசியல் தலைவருக்குங்க, நீங்க அம்மா காலத்துல எல்லாம் கமிட் பண்ணிட்டாங்கன்னா செஞ்சிருவாங்க, சொல்லிட்டாங்கன்னா அதை செஞ்சிருவாங்க. இவரு நேற்று சொன்னார் பாருங்க, நான் சொன்னா அப்படின்னு. இதே அனுபவம் எனக்கு இருக்கு. அதாவது ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, பனிரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் தலைமை கல இதுல செயலகத்துல என்னை தொலைபேசியில் அழைத்து அங்க வர சொல்றாங்க. இந்த மாதிரி உங்களுடைய நீக்கத்தை நாங்க ரத்து செய்து கட்சியில் இணைத்து கொண்டு நாங்கள் அறிவிக்கிறோம், இங்க வாங்க, தலைமைச் செயலகத்துக்கு உடனே வாங்கன்னு சொல்றாங்க. நான் போறேன். தலைமைச் செயலகத்துல ஓபிஎஸ் வந்து அவருடைய உதவியாளரை கீழே நிறுத்தி வச்சிருக்காரு. நான் போய் இறங்கணும்னே என்னை அழைச்சிட்டு நேரா முதலமைச்சர் அந்த அறைக்கு தலைமைச் செயலகத்துக்கு போறோம். அங்க போறோம், எல்லாரும் நின்று போட்டோ எடுத்துக்கிறோம், பேசுறோம், பேசிட்டு வெளியில வர்றோம். அப்ப நான் முதலமைச்சராக அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியோடு இருக்கிற அந்த தகவல் அவர் அலுவலக ஊழியர்களாலேயே பத்திரிகைகளுக்கு தொலைக்காட்சிகளுக்கு சொல்லப்படுது. தொலைக்காட்சிகள் வந்து என்னிடத்துல கேட்கறாங்க, சந்திச்சீங்களே என்னன்னு. அப்ப நான் என்ன பதில் சொல்லுவேன்? சும்மா விளையாட்டுக்கு சந்திச்சேன்னு சொல்ல முடியுமா? அரசியல் ரீதியா சந்தித்தேன், கட்சியில இணைந்து கொள்வதற்கு இணைந்து கொண்டு இருக்கிற இன்னைக்கு அவங்கள சந்திச்சிருக்கிறோம், மகிழ்ச்சியான தருணமாக இருந்ததுன்னு சொல்றோம். அப்புறம் திருப்பி அடுத்த நாள் பத்திரிகையாளர்கள் கேட்கிற போது அவர் கட்சியில இணைச்சிட்டோன்னு நான் சொன்னனா அப்படின்னா, அப்ப என்னத்துக்கு என்ன அங்க வர சொன்னீங்க, அப்ப எதுக்காக என்ன வர சொன்னீங்கன்னு கேட்கிறேன்.
ரா- ராஜ்யசபா சீட்டை பொறுத்த வரைக்கும் சார், அதிமுகவுக்கு ரெண்டு இடங்கள் கிடைக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கு.
சார், நீங்க
அப்ப ஒரு ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் வந்து ஓட்டு போடணும். அப்ப அறுபத்தி ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க அதிமுகல. இப்ப பாமக ஒரு ராஜ்யசபா சீட்டு கேக்குறாங்க. பாமக உள்ள வர்றதன் மூலமாக ஒரு கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு சட்டமன்ற தேர்தல்ல. அப்ப இதெல்லாம் சேர்த்து தானே ஒரு கட்சி தலைமை யோசிக்கும்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒப்பந்தம் போடும்போது தெரியாதா? அப்ப நீங்க என்ன எண்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் உங்களோட இருந்தாங்களா சொல்லுங்க? நாடாளுமன்ற தேர்தலுக்கு நீங்க தேமுதிகவோட ஒப்பந்தம் போட்டீங்கல்ல, அனாதையா நடுத்தருவுல நின்னீங்க, யாருமே கூட்டணிக்கு இல்லைன்னு சொல்லிட்டு.
ஆமா.
பாவம் அந்த அம்மா விஜயகாந்த் அந்த மறைந்த அந்த அனுதாபத்தோடு உங்களிடத்துல வந்து அடைக்கலம் வந்தாங்க. இன்னும் சொல்ல போனா அதற்கு முன்பு ஏதோ ஒரு சட்டமன்ற தேர்தல், ஏதோ ஒரு தேர்தல்ல எனக்கு அண்ணன் இல்ல, எடப்பாடி பழனிசாமி என் அண்ணனாக பார்க்கிறேன்னு விஜயகாந்த் மனைவி எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்து வணங்கி ஆதரவு கொடுக்க சொல்லி கேட்டு போனாங்க.
நம்பியர்களை நம்பியவர்களை கழுத்தறுப்பதில் உலக அளவில் முதலிடம் வகிப்பவர் எடப்பாடி பழனிசாமி. இவ்வளவுதான் நம்ம எடுத்துக்க முடியும். ரொம்ப சிம்பிளா. நீங்க கொடுங்க கொடுக்காம போங்க, நான் அதுக்கு உள்ள சொல்ல வரல. நான் வந்து நீங்க தேமுதிகவுக்கு எப்படியாவது ஒரு சீட்டு கொடுங்க என்று நான் வக்காலத்து வாங்குறதுக்காக நான் சொல்லல. ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறவர் ஒரு விஷயத்தை நம்ம வந்து கமிட் பண்ற பொழுது, ஒத்துக்கொள்ளுகிற பொழுதோ அல்லது ஒருவருக்கு உறுதி கொடுக்கிற பொழுதோ ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா பாட்டாளி மக்கள் கட்சி, இதெல்லாம் பல முறை நீங்க யோசித்து விட்டு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அதுல உறுதியா இருக்கணும். இன்றைக்கு நீங்க சொல்றீங்க இல்லையா, பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணிக்கு வருவதாக ஒப்புக்கொண்டு விட்டு இரவு வரை அதிகாலையில அவங்க பாஜகவோட போயிட்டாங்க. அப்ப உங்களுக்கு அவங்க முக்கியமா, உங்களை நம்பி உங்களோட கூட்டணி அமைத்தாங்களே அவர்கள் முக்கியமா?
போனாங்க.
அப்ப எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை துரோகியா இல்லையா? இவ்வளவுதான் நம்ம பார்க்கணும்.
திமுக திமுக தான் முதல் எதிரி அப்படின்ற ஒரு அரசியல் அரசியல் வந்து பிக்ஸ் பண்றாருல.
சரி, இதுக்கு முன்னாடி திமுக என்ன ரெண்டாவது எதிரியா இருந்தாங்களா? அண்ணா திமுக துவக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் வருடத்திலிருந்து அண்ணா திமுகவுடைய துவக்கமே, அண்ணா திமுகவை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் துவங்கியதே திமுக என்கிற அந்த தீய சக்தியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்ட வேண்டும், அந்த குடும்ப கொத்தடிமைகளை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், வாரிசு அரசியலை அகற்ற வேண்டும், அந்த ஊழலுக்கு சொந்தக்காரர்களை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் தானே எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை துவக்கினாரு. அப்ப இது எம்ஜிஆர் சொல்லாதத இல்ல இல்ல எடப்பாடி பழனிசாமி இப்ப எடப்பாடி பழனிசாமி புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறாரா அண்ணா திமுகவுக்கு திமுக தான் முதல் எதிரின்னு?
இல்ல, இன்று அதே அதே தானே எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பேசுறாரு. அவர் ஒண்ணும் மாற்றி பேசலையே.
ஏன் இதுக்கு முதல்ல யார் எதிரியா இருந்தாங்க? போன வாரம் போன எலெக்ஷனுக்கு யார் எதிரியா இருந்தாங்க? அதுக்கு முந்தைய எலெக்ஷனுக்கு யார் எதிரியா இருந்தாங்க? அம்மா இருக்கிற பொழுது யார் எதிரியா இருந்தாங்க? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கிற போது யார் எதிரியா இருந்தாங்க? இப்ப இவர் கண்டுபிடிச்சு சொல்றாரு அவங்க எல்லாம் எதிரியா இருந்தாங்க, இப்ப அதெல்லாம் இல்ல, இவருக்கு தான் புதுசா சொல்றாரா? மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு மர கலண்டு போச்சுங்க, மென்டல் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன் அந்த ஆள். இவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியுது.
அவர் தான் அதிமுகவின் பொதுச் செயலாளரா இப்ப இருக்கிறாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சமீபமாக கோவைக்கு அமித்ஷா உள்துறை அமைச்சர் வந்திருந்தப்ப எஸ்பி வேலுமணிய தனிமை தனியா சந்திச்சாரு அப்படிங்கிற செய்தியும் பரவலா போயிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
கட்டாயம் அவர் தனியா சந்திச்சாரு. அண்ணா திமுகவோட கூட்டணி என்பதை வேலுமணி ஒத்துக்கொண்டு விட்டார்.
அதிமுகவோட கூட்டணி. இப்ப இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கிடையாது சொன்னாரா இல்லையா எடப்பாடி பழனிசாமி?
சொன்னாரு சொன்னாரு.
அப்ப நேத்து என்ன சுயநினைவோட பேசினாரா இல்லையா? நேத்து எடப்பாடி பழனிசாமி தொழில் சுயநினைவோடு பேசினாரா இல்ல ஏதாவது தண்ணி போட்டு மப்புல பேசினாரா?
என்ன சார் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நேத்து எதுல பேசினாரு? ஆமாங்க சார், ஒரு கட்சியினுடைய தலைவருங்க நீங்க. இது எடப்பாடி பழனிசாமி சொன்னாரா இல்லையா? எந்த காலத்திலும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது. அந்த மதுரையில எஸ்டிபிஐ மாநாட்டுல என்ன முழங்கினாரு? ஒவ்வொரு இதுவரைக்கும் அவர் வந்து கடந்த காலங்கள்ல
இல்ல, ஆனா நாடாளுமன்ற தேர்தல்ல நாடாளுமன்ற தேர்தல்ல பல தொகுதிகள்ல மூன்றாம் இடத்துக்கு போனதுக்கு பிறகு பாஜகவோட கூட்டணி சேராம தவறு செய்துட்டார் அப்படின்னு பேசப்பட்டது இல்ல.
இல்ல, நீங்க நாம் இப்ப நம்ம பேசுறது எடப்பாடி பழனிசாமி பேசுனதை பத்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாஜக கூட்டணியை முறித்துக் கொள்வதாக அறிவித்ததுல இருந்து நேற்று காலை வரை எடப்பாடி பழனிசாமி பேசியதை தேதி வாரியாக ஒரு பட்டியலிட்டு சொல்லுங்க. ஒன்று. அப்ப என்ன சொல்லணும்? சென்ற அம்மா காலத்துல சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? கூட்டணிங்கிறது தேர்தல் வரையிலைங்க, தேர்தல் முடிஞ்சோடனே கூட்டணி முடிஞ்சிருது, அடுத்த தேர்தல் வரையில நாங்க பாக்குறோம்னு சொல்லுவாங்க. இடைப்பட்ட காலத்துல அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் அப்ப சிறுபான்மையினரை ஏமாத்தினாரா? கட்சிக்காரங்களை ஏமாத்தினாரா? இது என்னங்க வந்து தினம் தினம் ஒரு பேச்சு.
இல்ல, அப்ப எடப்பாடி பழனிசாமியை தாண்டி வேலுமணி கிட்ட வந்து கூட்டணி பேசுறாரு உள்துறை அமைச்சர்னா, அப்ப பவர் சென்டரா வேலுமணி தான் இருக்காரா?
ஆமா, அதிமுகவுல எழுதப்படாத இரட்டை தலைமை இருக்கு. இப்ப எழுதப்படாத இரட்டை தலைமை. ஓபிஎஸ் இடத்துக்கு எடப்பாடி டம்மியா உட்காந்துட்டாரு. வேலுமணி இப்ப அந்த பொதுச் செயலர் அதிகாரத்தை இன்றைக்கு அவர் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
எடப்பாடியா செங்கோட்டையனா அப்படின்றதுதான் வெளியே தெரியுது. இப்ப எடப்பாடியா வேலுமணியா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கா?
எடப்பாடியா அதிமுகவா என்கிற பிரச்சனையை நோக்கி பயணித்துக்கிட்டு இருக்கு. எடப்பாடியா அதிமுகவா அப்படின்னா யார் காப்பாற்றப்படணும்? யார் வலிமைப்படுத்தப்படணும்? அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும், அதிமுக வலிமைப்படுத்தப்பட வேண்டும். அப்ப யாரை ஆதரிக்கணும்? அதிமுக பெரும்பான் அதிமுக பெரும்பான்மையானவர்கள் என்னங்க நினைக்கிறாங்க?
சொல்லுங்க, யாரு நீங்க ஆதரிப்பீங்க?
இந்த இயக்கம் ஒன்றுபடணும்னு நினைக்கிறாங்க. இந்த ஆளு வந்து உட்கார்ந்துகிட்டு ஆடு ஓனாகி நான் கதை பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் என்ன, எந்த இது, இதெல்லாம் நியாயமா?
இதெல்லாம் எந்த
சார், ஆனா இப்ப அதிமுகவுல யார் தலைமைக்கு வரணும்னு பாஜக முடிவு செய்வாங்களா?
பாருங்க, இந்த கதையெல்லாம் இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் வேணாம். இப்ப பிரச்சனை வந்து பாஜக தலைமையை முடிவு பண்ணல.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி தலைமைன்னு எந்த அதிமுக தொண்டனாவது முடிவு பண்ணானா? நீங்க பத்து மாவட்ட செயலர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும்னு பாஜக காலில் விழுந்துதானே எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு பொதுச் செயலர்னு உட்கார்ந்து இருக்காரு.
ம். ம்.
அதனால இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் வேணாம். பாஜக அதெல்லாம் அதிமுக கட்சிக்கு முடிவு பண்ண முடியும். இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும், வலிமைப்படுத்தப்பட வேண்டும். இதை எல்லா அதிமுக தொண்டர்களும் நினைக்கிறாங்க.
இப்ப வலிமைப்படுத்தணும்னா
அப்ப ஏன் பாஜக கூட்டணி வேணும்னு ஒரு தார ஒரு சாரார் சொல்வது கேக்குது எடப்பாடி பழனிசாமிக்கு. அப்ப நீங்க இதையும் முடிவு பண்ணணும்ல, ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும் என்று ஒவ்வொருவரும், ஒவ்வொரு கிளை செயலாளரிலிருந்து சாதாரண உறுப்பினரிலிருந்து முன்னாள் அமைச்சர்கள், இன்றைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வரைக்கும் நினைக்கிறாங்க. அதை விட்டுட்டு இவர் வந்து ஓனாயி ஆடு கதை பேசிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி என்கிற ஓனாயி கிட்ட இருந்து அதிமுக என்கிற இயக்கம் காப்பாற்றப்படணும்.
இப்ப அண்ணாமலை சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணியில அமமுக வந்து தொடர்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த பாஜக கூட்டணிக்கு அதிமுக போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்ப ஒன்றுபட்ட அதிமுக வந்துருமே.
இல்ல, இவர்கள் இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர் மனதில் நினைத்து கொண்டிருப்பது, அவர் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறது எப்படி சென்ற முறை அந்த ஒரு தேர்தல் அப்ப சசிகலாவை அரசியல்ல இருந்து ஒதுங்கி இருக்க சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவர்கள் எல்லாம் வந்து அரசியல் களத்திலிருந்து நீங்க ஒதுங்கி இருங்க என்று, உங்களுக்கு பின்னாடி ஏதாவது நாங்க செஞ்சு தர்றோம் என்று பாஜக உத்தரவாதம் கொடுத்து பாஜகவோடு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைத்து களம் இறங்குவதாக எடப்பாடி பழனிசாமி அவரது சிந்தனை இன்றைய தேதிக்கு இருப்பதாக நம்பத்தகுந்தவர்கள் மூலமாக நான் அறிகிறேன்.
ம்.
அவங்களையெல்லாம் களத்தை விட்டு அப்புறப்படுத்திட்டு
இல்ல வர சட்டமன்ற தேர்தல் இல்லையா?
வர்ற சட்டமன்ற தேர்தலில்
இப்ப அவங்க தேசிய ஜனநாயக ஜனநாயக கூட்டணியிலும் இருக்க மாட்டாங்க. ஓபிஎஸ் இருக்க மாட்டாரு, தினகரன் இருக்க மாட்டாரா?
அமைதியா இருப்பாங்க அவங்க. அவர்கள் அமைதியாக
இல்ல அப்ப அவங்க அப்ப அவங்க ஓட்டு எங்க போகும்?
ஓட்டு அவர் ஓபிஎஸ் ஒரு ஓட்டு தானே இருக்கு, தினகரனுக்கு ஒரு ஓட்டு தானே இருக்கு, சசிகலாவுக்கு ஒரு ஓட்டு தானே இருக்கு. அவர்கள் அமைதியாக இருப்பாங்க.
ம்.
ஆனால் அதிமுக தொண்டர்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வார்களா? முக்குலத்தோர் சமுதாயம் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுமா? அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இது எப்படி இருக்குன்னா, மகாபாரதத்துல சொல்லுவாங்க, பீஷ்மர் சொல்லி இருப்பாரு கர்ணனை, நான் இருக்கிற வரை நீ வந்து களத்துக்கு வராதேன்னு.
ம்.
அது மாதிரி இருக்கு. போன தடவை சசிகலாவை அப்படித்தான் சொல்லி நிறுத்தினீங்க, அதனால என்ன பிரயோஜனம் ஆச்சு?
இப்ப செல்வி
ஒன்றுபட்ட அதிமுக தேவை. அதனால edappadi palanisamy எல்லா நேரங்களிலும் அதாவது எக்ஸ்ட்ராடினரியா தேவைக்கு அதிகமாக வளைக்கணும்னு நினைக்கிறார், அது உடைஞ்சு போயிடுது. இதுதான் பிரச்சனை. தான் முதன்மையாக தான் முதன்மையாக இருக்க வேண்டும் நினைக்கிறதுல தப்பில்லை, தானே எல்லாமுமாக இருக்கணும், வேற யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் தப்பு.
செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது
நூறு பேர் இருக்கிற இடத்துல நான் முதன்மையானவனாக இருக்கணும்னு நினைக்கிறதுல தப்பில்லை, ஆனால் தன்னை தவிர யாருமே அங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தப்பு.
செல்வி ஜெயலலிதா காலத்துல தேர்தல் நெருங்குற நேரத்துல அவங்க சட்டமன்றத்துக்கு வருவாங்க, பேசுவாங்க, மாநாடுகள் நடக்கும். ஒரு ஒரு தேர்தல் சமயத்துல ஒரு பரபரப்பு இயல்பாக உருவாயிடும் அதிமுகல. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துவார் எடப்பாடி.
அது முதல்ல எடப்பாடி அது வரைக்கும் கட்சியில பொதுச் செயலரா இருப்பாருன்னு பாருங்க. அதுக்கு இன்னும் நாள் இருக்குல்ல, இன்னும் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கு. இதெல்லாம் வர்ற ஜூன் ஜூலை செப்டம்பருக்கு அப்புறம் இது கேட்க வேண்டிய கேள்வி நீங்க.